அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம் ஒன்று. தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சின்னத்தில் இடம்பெற்றுள்ளது ஸ்ரீ டேஷ் நகரத்தில் உள்ள ஆண்டாள் கோவில் கோபுரம். ஸ்ரீ வில்லிபுத்தூர். ஸ்ரீ வில்லிபுத்தூர். ஒன்று. மேலிருந்து கீழ். தலைமுடி பெரிதும் கொட்டி போனவர்கள் இதை தலையில் பொருத்தி கொள்வதுண்டு. என்ன வைப்பாங்க? விக். இரண்டு. மேலிருந்து கீழ். நூல். நூல்னா பூல ஆரம்பிக்குது. புத்தகம். ஏழு. இடமிருந்து வலம். அந்த வில் இணைப்பில் ஓர் இசைக்கருவி. தவில். மூன்று. மேலிருந்து கீழ். மெல்லிய மழை. தூறல். ஒன்பது. இடமிருந்து வலம். நூலகவியலில் பெரும் புகழ் பெற்றவர் ஸ்ரீகாளி ரா டேஷ்நாதன். ஸ்ரீகாளி சீர்காழி ரா அரங்கநாதன். அரங்கநாதன். பன்னிரண்டு. இடமிருந்து வலம். ஆயுள்யம் பூரம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு இடையில் மகம். ஆறு. மேலிருந்து கீழ். டேஷ் உணர்வு என்பதை கருணை என்றும் கூறலாம். ரா இருக்கு, கா இருக்கு. என்ன? இரக்க உணர்வு. இரக்க உணர்வு என்பதை கருணை என்றும் கூறலாம். பன்னிரண்டு. மேலிருந்து கீழ். மூளையை பாதுகாக்கும் எலும்புகளின் தொகுப்பு. மண்டையோடு. பதினாறு. இடமிருந்து வலம். வைரம். ஆங்கிலத்தில் வைரம்னா டைமண்ட். டைமண்ட். பதினைந்து. மேலிருந்து கீழ். வருத்தம். வருத்தம் அப்படின்னா வாட்டம். பத்தொன்பது. இடமிருந்து வலம். கண்ணீரும் டேஷ்யுமாக காட்சியளித்த அவளை யாராலும் ஆறுதல் படுத்த முடியவில்லை. கண்ணீரும் கம்பளையுமாக யுமாக காட்சியளித்த அவளை யாராலும் கம்பளை. பதினெட்டு. மேலிருந்து கீழ். சிற்பியின் கைவண்ணம். சிலை.
சிலை. பதினைந்து இடமிருந்து வலம். சொல். சொல் அப்படின்னா வாழ ஆரம்பிக்குது. வார்த்தை. பதிமூன்று மேலிருந்து கீழ். உலகம். பார். பதினொன்று இடமிருந்து வலம். கை. கரம். பத்து மேலிருந்து கீழ். நோய்க்கு சிகிச்சை நடக்கிறது. இனி கடவுள் மீது டேஷ் போட்டு விட்டு காத்திருக்க வேண்டியதுதான். நோய்க்கு சிகிச்சை நடக்கிறது, இனி கடவுள் மீது பாரத்தை போட்டு விட்டு பாரத்தை போட்டுவிட்டு. எட்டு இடமிருந்து வலம். டேஷ் சண்டைக்கு போக மாட்டேன், வந்த சண்டையை விடவும் மாட்டேன். வம்பு சண்டைக்கு போக மாட்டேன், வந்த சண்டையை விடவும் மாட்டேன். வம்பு சண்டைக்கு. ஐந்து மேலிருந்து கீழ். போர் வீரர்களின் உடலை பாதுகாக்க டேஷ் சம் பயன்படும். கவசம் பயன்படும். நான்கு மேலிருந்து கீழ். தீக்காயம் காரணமாக தோலில் உண்டாகக்கூடிய நீர்ப்படலம் கொப்புளம். கொப்புளம். பதினான்கு மேலிருந்து கீழ். டேஷ் வாடி என்பது இந்திய அரசின் குழந்தைகள் கர்ப்பிணியர் நலத்திட்டங்களுக்கான மையம். அங்கன்வாடி. அ இங்க இன் அங்கன்வாடி. பதினேழு இடமிருந்து வலம். டேஷ் நக நட்பது நட்பன்று என்கிறது திருக்குறள். முகநக நட்பது நட்பன்று என்கிறது திருக்குறள். பதினேழு மேலிருந்து கீழ். பனை மட்டையிலிருந்து செய்யப்படும் இது உமி போன்றவற்றை நீக்க உதவுகிறது. முறம். பதினெட்டு இடமிருந்து வலம். தாயின் தங்கை. சிற்றன்னை. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் சிற்றன்னை எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.